Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஜாண்டியரில் ஐம்பத்தி ரெண்டு சைபர் நாலு மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வரும். மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்து கள்ளக்குறிச்சி ஆர்டிஓவில் வந்து இருக்குங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஃபுல் நம்பர் டிஎன் இருபத்தி மூணு பிவி அறுபத்தி நாலு சைபர் மூணு. இதுதான் அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. ஓனர் வந்து மூணு ஓனர் வண்டி. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் வந்து இல்லைங்க. இந்த வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டோல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. டயர்ஸ் வந்து நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஃபிட்டிங்கில் உங்களுக்கு வந்து டாப் அவைலபிளாக இருக்குங்க. மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் அந்த வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி ரெண்டு சைபர் நாலு மாடல் வண்டி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி வந்து நீங்கள் வந்து ஒன்பது ஒத்து கலப்பை மற்றும் அஞ்சு ஒத்து கலப்பை, ரொட்டவேட்ரு, ட்ரெய்லரு, பேலர் ஓட்டம் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து இந்த வண்டி வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாங்க. வண்டி தேவைப்படும் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயே எல்லா டீட்டெயில்ஸும் கேட்காம தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் வந்து நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து கரூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாண்டியரில் ஐம்பத்தி ரெண்டு சைபர் நாலு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.